போயிட்டு இருக்கு ஆனா என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ நைட் ஷோ மதியான ஷோ இந்த மாதிரி தான் இருக்கு எல்லா ஷோவுமே ஃபுல்லு ஆனா மக்கள் பாக்குறதுக்கு ஷோஸ் இல்ல சோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்ல செகண்ட் வீக் சஸ்டெயின் ஆகி நிற்கும் போது நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நீங்க ஷோஸ் கொடுத்தா மட்டும்தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும் ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல்லானதான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க ஆனா ஜெனரலா வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளவா தேட்டருக்கு வரது கிடையாது எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்காங்க சோ வீக் டேஸ் நீங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது சோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா படம் வந்து பண்ண மட்டும்தான் ரீச் ஆகும் அதுவும் ஓடாத ஷோஸ் நீங்க வேணாம் எந்த தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக படம் உள்ளதோ அந்த தேட்டர்ஸில் ஷோ இன்க்ரீஸ் பண்ணுங்க தான் எங்கள் டீம் சார்பில் எல்லாரும் எல்லாருமே கேட்டுக்கிறோம் ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதான் எல்லாருமே எல்லா படத்துலயும் எல்லாரும் இந்த அளவுக்கு முழு ஈடுபாடு ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் ஒர்க் பண்ணிருக்கோம் எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி அண்ட் அப்பா என்னோட அப்பா வந்து செப்டம்பர் ரெண்டு ரிலீஸ் முன்னாடியே என்னை விட்டு போயிட்டாரு ஸோ அவர் இங்க இல்லைன்றது நான் சொல்லி ஒரு ஒரு வருத்தம் தான் ஸோ அவர் இருந்தால் சந்தோஷப்பட்டுவார் மற்றபடி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி என் ஃபேமிலி என் வைஃப் ரொம்ப குறிஞ்சி சார் அவர் தான் இன்னும் நான் ஜீரோ போது என் நம்பி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் டூ தௌசண்ட் டுவெல்ல எல்லா படத்துலையும் என்னோட ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து திட்டவர்கள் இருந்து எல்லா என் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து டு குறிஞ்சி சார் அப்படின்னு இருக்கும் டூ தௌசண்ட் டுவெல்ல என்ன நம்பி ஷார்ட் பிலி பண்ணுவார் இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா பத்திலும் அவருக்கு தான் ஃபஸ்ட் தேங்க்ஸ் கார்டு இருக்கும் சௌர்த்தி நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன் சோ இந்த ஹாட்ஸ்பாட் டூ மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சோ தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ஆஹ் பிரஸ் மெயிக்ல ஹாஸ்பாட் டோட ட்ரீலர் லான்ஸ்ல மறுபடியும் ப்ரஸ்ஸை மீட் பண்ணலாம் ஆஹ் தேங்க் இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவுல போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில இருக்குன்னு தான் ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க பட் இப்போ மக்கள் பாக்க ஆரம்பிச்சிட்டாங்க சோ மக்கள் இதுக்கப்புறம் பாக்குறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும் சோ தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் ஓனர்ஸ் கையிலும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலும் மட்டும் தான் இருக்கு ஏன்னா பிரஸ் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க மக்களும் பாக்க ஆரம்பிச்சிட்டாங்க சோ தயவு செய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அவர் செவன் வாரியர்ஸ் சார்பாக சுரேஷன் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு

நீங்க எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம் வேற மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்க உங்களை வந்து ட்ரெய்லர் வாங்கப்ப கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்னு சொன்னீங்க அப்புறம் படத்தை அப்புறம் ரொம்ப பாராட்டணும் நான் அதை கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் அப்படி சொல்றீங்க இங்க இருக்க போஸ்டர் பாருங்க பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுட்டு அவர் மட்டும் அவருடைய கையில மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணிருக்கலாமே சார் அந்த கேரக்டர் சார் அந்த கேரக்டர் தான் படத்துல இருக்குது எதுக்கு இங்க

சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா அதனால இல்லை சார் என்ன டைலாக் பூக்கணும் என்ன வாக் பூக்கணும் நீங்க பேசணும் சார் ஆசை சொல்ல

கதை இது வரைக்கும் நான் பண்ணாத கதையா இருந்தது அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸா கன்வே ஆகுது ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது ஸோ அதனால் பண்ணணும்னு நினச்சேன்

அப்ப பயம்தான <laughs> <laughs>

ஆமாம்லாம் அப்படின்னு தோண வச்சு அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம் நம்ம வந்து அதாவது நான் என் ரிவ்யூல கூட சொல்லியிருப்பேன் கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக என்ன மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக அந்த கேரக்டர் ஏதாவது சந்திச்சுருக்கீங்களா இல்லை கரெக்டான

ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அதை அந்த இதுவா சார் கேபாலஜ் அந்த சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட கோல்டான படம்லாம் பண்ணிட்டார் ஸோ அந்த அளவுக்கு போல்டானு தெரில அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஏதோ நம்ம ஒரு ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருக்காங்க லாட்ஜில் காட்டுறா மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வென்ட்ஸே வந்து தாங்க ஏன்னா அது அதை அப்புறம் கட் பண்ணி பார்த்தப்பதான் நீங்கள் வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்ல நடந்த அந்த காமெடி போர்ஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலை தேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு ஸோ

அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கு அப்புறம் ஆமா சார் ஹாஸ்பாட்டு நான் அந்த ஆங்கில என்ன யோசிக்கவே இல்லை வெறும் விட்ட ரெண்டு கதை அத போக ரெண்டு கதை அப்படிதான் இருக்கு இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியா நாலு கதையாதான் இருக்கு சில்கர் பெட்டி மாதிரி தான் இருந்தது சில்கர் பெட்டி மாதிரி பிளஸ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளா தான் இருக்குது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்ற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட் வச்சு வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கிருந்து ஒரு வாரத்துல ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ரிலீஸ் பண்ண தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமா இந்த கோயின்சிடன்ஸ் நானும் யோசிக்கல அது எதுக்கு இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு நாள் ப்ரொடியூசர் இருக்காங்க உன நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாக போட்டுடலாம் மீட்டர் நோக்கம் அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் அதுக்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின்னு அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லக்ஷ்மி கேரக்டர் அந்த அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக ஒன்னிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எப்படி சொல்கிற மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க ஆகல சொல்றோம் சொல்வதெல்லாம் உண்மை அதான் அந்த அருவி அந்த கேரக்டருக்கு ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க உங்களுக்கு மீடியா செயலேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா இருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்க டிவி மீடியாவில் வேலை பார்த்ததா கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுறேன் நான் என்ன ஏதோ முடிச்ச சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா இன்னும் கொஞ்சம் முதல் வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதான் ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிர செல்வன் பார்த்தீங்கன்னா நாளே கொஞ்சம் தூங்குச்சி அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த அடியில் அது ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வந்து ஆனால் உங்களுக்கு தேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துருக்கு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருந்தோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லணும் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியால இருந்து யாரும் என்கிட்ட பேசல நான் புல் மீடியாவே எதுவும் தப்பா சொல்லுங்க அது அதுல அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோல குழந்தைங்களை ப்ரொடியூஸ் பண்றது மட்டும் தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசுறேன் சார் ப்ரொமோஷன் வந்து தெரியல சார் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் தான் அதை டோட்டலாக வேற சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் சோ அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோ நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல் ஆகுது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸ் ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டர்ல பாக்கணும் அந்த ஏரியால பாக்கணும் நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவன் இருந்து இங்க ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லன்னா நைட் ஷோ பெரியா மால்ல இருக்கு போய் மாதிரி வீரமாலுக்கு போனோம் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்கு அதான் தேட்டர் செயலியும் டிஸ்ட்ரிபியூட்டர் செயலியும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வை ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்றேன் படம் நல்லா இருந்த வருஷத்துல ஒண்ணுமே முடியாது பட் நல்லா டாக் இருக்கு வேர்ட் ஆஃப் மூத் நல்லா இருக்கு மக்கள் வந்து எல்லாமே ஹவுஸ் ஆகும் போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதான் ரெக்வெஸ்டா சொல்றேன் சார் சொல்லுங்க சார் சார் இண்டஸ்ட்ரிலிருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல சோ அதனால மஞ்சுமல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆ பாலா சக்தி சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடியோ கொடுத்துருந்தாரு டைரக்டர் சீனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிசியேட் பண்ணாரு அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு இந்த மாதிரி நிறைய பேர் ஆனா தனியா அவங்களா பார்த்துட்டு என் அக்காலேஜ் வந்து

லவ் வேற லஸ்ட் வேறன்னு சொல்றவனோட ஐடியாலஜி பத்தி தான் சோ அதுதான் மெயினான விஷயமா தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் மீண்டும் ஒருமுறை முறை நன்றி